எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 13ஆம் நாள் Thirupavai pasuram 13. எங்கள் வீட்டில் நடந்த பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இது. அப்படியே இன்றைக்கி பாசுரத்தை எப்படி பூஜையில் காட்சிப்படுத்தியிருக்கேன்னு பாருங்கள். பாசுரத்தோட விளக்கத்தையும் பார்க்கலாம். புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அடுத்த தோழியை எழுப்புறாங்க. புல் அப்படிங்கிறது பறவையை குறிக்கிறது. கம்சன் பல ரூபத்தில் கிருஷ்ணரை வதம் பண்ணுறதுக்கு ஆட்களை அனுப்பிட்டே இருக்கான். அதாவது ஒரு கேசிங்கிற குதிரை, பூதகி, காற்றசுரன், இப்படி பலரை தொடர்ந்து அனுப்பிச்சிட்டே இருக்கான். இது பகாசுரன் வதம், நாரை வதம்னு கூட சொல்லுவாங்க. அதை குறிப்பிடுற பாசுரம் தான் இது. அந்த பகாசுரன் எப்படி கிருஷ்ணரை அப்படியே விழுங்கலான்னு நாரை ரூபத்தில் வந்தானா, ஆனால் கிருஷ்ணர் அதோட அழகை அப்படியே பிளந்து வதம் செஞ்சிட்டாராம். ஆயர்பாடியில் இருந்த எல்லா மக்களும் அந்த நாரையுடைய எல்லா ரெக்கைகளையும் அதோட ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு வேலி மாதிரி பிருந்தாவனத்தை சுற்றி அமைச்சாங்களாம். கிட்டத்தட்ட அடுத்து வரவங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை அவங்க பண்ணியிருக்காங்க. அதுதான் புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. அதாவது பொல்லா அரக்கன்னு இங்கே குறிப்பிடுறத ராவணர். அதாவது நேற்றுமே ஆண்டாள் வந்து ராமாவதாரம் பற்றி தான் சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கும் அப்படி தான். அதனால் எங்கள் பூஜையில் கூட இன்றைக்கி ராம்லலா அவரை வச்சு நாங்கள் பூஜை செஞ்சுருக்கோம். மற்றும் நிறைய ராமர் சிலைகள் வீட்டில் இருந்தது எல்லாமே காப்பர் சிலைகள், விளக்கு எல்லாமே ஏற்றி இன்னைக்கு பூஜையை பண்ணியிருக்கேன். பொல்லா அரக்கன் அப்படிங்கிறது ராவணன். அவருடைய தலையை ராவணன் எப்படி அவருடைய நிறைய தலைகள் இருந்தது இல்லையா, அந்த 10 தலைகளையும் கீரையை கொய்யறது மாதிரி ராமர் வந்து எடுத்தாராம். அதை தான் வந்து கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய், அப்படி எடுத்தவரை நாம் பாடலாம் வா அப்படின்னு தோழிய ஆண்டாள் இங்கே அழைக்கிறாங்க.
பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்பூக்கார், எல்லா தோழியரும் எல்லா பாவையரும் களம் பூக்கார். உன் வீட்டு வாசல்ல வந்து நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம், உனக்கு கிருஷ்ண அனுபவம் கிடைச்சாச்சு, இருந்தாலும் எங்கள் கூட சேர்ந்து வாயேன் அப்படின்னு தோழியை கெஞ்சி கூப்பிடுறான். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, அதாவது விடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருந்தாலும் அஞ்ஞானம்லேருந்து ஞானத்துக்கு நாம் எல்லாரும் போகணும் இல்லையா, அதையும் இங்கே சேர்த்து குறிப்பிட்டிருக்காங்க. புல்லும் சிலம்பினக்கான், பறவைகள் எல்லாம் எழுந்திருச்சிச்சு, கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. போதரி கண்ணினாய், உன்னுடைய அழகான அந்த கண்களை திறந்து தான் பாரேன், எங்களை பார்த்து நீ வா, நம்ம கிருஷ்ண அனுபவம் பெறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தோழிய வான்னு ஆண்டாள் கூப்பிடுறான். கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ ரெம்பாவாய், இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், இந்த தூக்கத்தை விட்டுட்டு எங்களோட நீ எழுந்து வந்தா இன்னும் இந்த நாள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. இதில் நடுவில் குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு ஒரு வரி இருக்குது. அதாவது எந்த குற்றமும் எடுத்துக்காம குற்றமற்று நாம் முழுக்க முழுக்க பக்தியோடு போய் சரணாகதி அடையணும் அப்படிங்கிற சுவாபதேச அர்த்தமும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் யாரை எழுப்புறாங்க, எந்த திவ்ய தேசத்தை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். பள்ளி கிடத்தியோ அப்படிங்கிறது சயன கோலம். பெருமாள் பல இடத்துல சயன கோலத்தில் இருக்காரு. ஆனாலும் திருக்குடந்தை சாரங்கபாணி, கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்க திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் அவருடைய கிரந்தங்கள் எல்லாம் காவேரியில் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிருச்சான். அப்போ அவர் ஆறாவமுதன் சந்நிதியில் நின்று குடந்தையில் கிடந்தோர் எல்லோர் பேசு, எழுந்து வா பேசு அப்படின்னு குறிப்பிட்டாராம். அப்போது இந்த பாசுரத்தில் குடைந்து நீராடி அப்படிங்கிறதோட ரிலேட் ஆகிறது இல்லையா, அதனால் இன்றைய திவ்ய தேசம் திருக்குடந்தை சாரங்கபாணி அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு எந்த ஆழ்வாரை ஆண்டாள் எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இன்னைக்கு எழுப்பப்படுற ஆழ்வார் அவர்தான். இவர் வனமாலை ரூபம், பெருமாளுடைய வனமாலை ரூபமான இவர். இவரையே தொண்டர் அடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பெருமாளுடைய பக்தர்களுடைய காலடி தூசை கூட அவர் திருமணா எடுத்து அணிஞ்சுப்பாராம். அதனால தான் அவருக்கு அந்த பேர் போதரிக்கண் அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கிறதுனால இவர் நிறைய ஸ்ரீரங்கத்தில் புஷ்ப கைங்கரியம் பண்ணவர். எப்போதும் பெருமாளுக்கு எப்போ பூ பூக்கும் அதை பார்த்து கண்ணு வச்சுட்டே இருப்பாராம். அந்த பூ பூத்த உடனே சட்டுன்னு மாலையா தொடுத்து போய் அணிஞ்சிருவாராம் பெருமாளுக்கு. அதனாலையும் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுற ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கோலம் இது கிருஷ்ணர் வரைஞ்சிருக்கேன், பக்கத்தில் கிளி ரூபத்தில் ஆண்டாள், பகாசுரவதம் அப்படிங்கிறதுனால நாரையும் வரைஞ்சிருக்கேன். சுற்றிலும் தாமரை பூக்கள், சங்கு சக்கரம், நாமம், விளக்குகள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் 2-3 கோலம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அது நான் சென்ற ஆண்டுகளில் இதே தீமுக்காக நான் வரைஞ்சது. அதையும் நான் இதோட சேர்த்தே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். எல்லோரும் எல்லா நலனும் பெற்று கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகளை பெற்று சகல சௌபாகியங்களோட நீண்ட ஆயுளோட உடல் ஆரோக்கியத்தோட குடும்ப ஒற்றுமையோட எல்லோரும் எப்போதும் மகிழ்ச்சியோட நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங். பாய்.